மக்கள் காங்கிரசினுடைய தேசிய தலைமை அல்ஹாஜ் Rishad Bathiudeen சார் அவர்கள் எமது இந்த அரங்கிற்கு வருகை தருகின்ற அந்த நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்னவர்களை இறக்காம பிரதேசவாழ் மண்ணும் மக்களும் மலர் மாலை சூடி பொன்னாடை போற்றி பட்டாசுகள் கொளுத்தி வெற்றியினை பறைசாற்றி மேடைக்கு அழைத்து வருகின்ற அந்த நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஏசிஎம்சின் தளபதியா, ஆட்சி குலத்தின் பெருந்தகையா, அப்துல் Rishad Bathiudeen மந்திரியா. கடலலை என்றும் ஓயாது, மக்கள் பேரலை குறையாது, எந்த தலையே அசையாதே, என்றும் மலைகள் அசையாது.
என் போன் சார்ஜ் போட்டுக்கு சில டைம் கலட்டி விட்டுருவாங்க. ஒரு போய் கலட்டி விட்டா போட்டு விட்டுருவான்.
மன்னா தந்த மன்னவரா, பதியுதீன் கலிமத்தின் தலைமகனா, என்னும் ரிஷாத் வெகுமதி பெருமதியானவரே.
இதுவரை நேரமும் நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த இலங்கை திருநாட்டினுடைய அரசாங்கத்திற்கு எதிர்வரப் போகின்ற ஆறாம் தேதி ஒரு செய்தியினை இந்த இறக்காம பிரதேசத்து மக்கள் எடுத்துச் செல்லப் போகின்றார்கள்.
என் போனை கலட்டி அப்படியே சார்ஜ்
எமது தலைமை ரிஷாட் பதியுதீனோடு வடகிழக்கிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த முஸ்லிம் சபைகளும் அவரது வசமாக போகின்றது. ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் எமது தலைமையோடு இருக்கின்றது என்கின்ற அந்த செய்தியினை எமது இந்த அரசாங்கத்திற்கு எமது முஸ்லிம் சமூகம் எடுத்துச் செல்லப் போகின்றது என்கின்ற அந்த செய்தியினை ஞாபகப்படுத்திக் கொள்வதோடு எமது இந்த அழைப்பினை ஏற்று பிரதம அதிதியாக தேசிய தலைமைகள் ஒருவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தேசிய தலைமை முன்னாள் வர்த்தக வாணிபத்துறை அமைச்சர் கௌரவ Rishad Bathiudeen பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை இன்முகம் கொண்டு இறக்காமம் பிரதேசவாழ் மண்ணும் மக்களும் மலர் மாலை சூடி பொன்னாடை போற்றி பட்டாசுகள் கொளுத்தி வெற்றியினை பறைசாற்றி அழைத்து வந்து இந்த மேடையிலே அமர்த்தி இருக்கின்றார்கள். அதே போன்று அவரோடு இங்கே பிரசன்னமாக இருக்கின்ற திகாமடுல்ல மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய இணைப்பு செயலாளர் ஜின்னா சார் அவர்கள், அதே போன்று மாவட்ட செயற்குழுவினுடைய செயலாளர் எங்களுடைய மதிப்புக்குரிய காதர் சார் அவர்கள், அதே போன்று மாவட்ட செயற்குழுவினுடைய பொருளாளர் கலீல் முஸ்தபா சார் அவர்கள், எமது முன்னாள் நாடாளுமன்ற வேட்பாளர்களில் ஒருவர் மதிப்புக்குரிய சலீம் டி எஸ் அவர்கள், அதே போன்று இங்கே வந்திருக்கின்ற கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் அனைவரையும் இன்முகம் கொண்டு இறக்காம பிரதேசவாழ் மக்கள் சார்பாக வரவேற்று தொடர்ந்து உங்கள் மத்தியில் உரை நிகழ்த்த நாம் அன்போடு அழைப்பது அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய இறக்காம பிரதேசத்திற்கான முதன்மை வேட்பாளர் எமது மதிப்புக்குரிய இறக்காம பிரதேச சபையினுடைய முன்னாள் உபதவிசாளர் எமது இறக்காமம் பிரதேச சபையினுடைய முன்னாள் உபதவிசாளர், அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய உச்சபீட உறுப்பினர் மதிப்புக்குரிய மௌலவி அஷேக் ஏ எல் நௌபர் ஹாமி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன் உங்கள் மத்தியில் உரை நிகழ்த்துவதற்காக வேண்டி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவன் நிறைவாகும். இந்த அடிப்படையில் இந்த வருடம் இடம்பெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஆதரித்து அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக நடாத்தப்படுகின்ற இந்த கூட்டத்திற்கு எமது அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கின்ற எங்களுடைய கட்சியின் தலைமை அல்ஹாஜ் Rishad Bathiudeen அவர்களை வேட்பாளர்களையும் ஞாபகப்படுத்தியவராக, அத்தோடு பட்டியல் வேட்பாளர்களையும் ஞாபகப்படுத்தி இந்த கட்சியின் வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து வருகின்ற எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற புகாரி காக்கா அவர்கள் இந்த கட்சிக்காக எந்த நேரமும் உழைத்துக் கொண்டிருப்பவர். அவரையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய செயலாளர்கள், தலைவர் அவர்களுடைய செயலாளர்கள், அதே போன்று இங்கு வந்திருக்கின்ற பெரியவர்கள், நிறைய விடயங்கள் இருந்தாலும் நேரம் இடம் தராது என்கின்ற காரணத்தினால் ஒரு சில விடயங்களை நான் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நேற்று இடம்பெற்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கூட்டத்தில் கல்முனை பிரதேசத்திலே இருந்து வந்த ரஹ்மத் மன்சூர் என்பவர் இறக்காம பிரதேச சபையினுடைய தவிசாளரை உருவாக்குவதற்கு பாடுபட்டார்கள் என்று சொன்னார்கள். என்ன பாடுபட்டார்கள் கேட்கிறேன். இறக்காம பிரதேசத்தினுடைய பிரதேச சபையினுடைய இரண்டு தவிசாளர்களை உருவாக்கிய பெருமை இந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரசிற்கு மாத்திரம்தான் சொந்தமானது என்ற விடயத்தை இந்த இடத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
நுனியும் தெரியாது, அடியும் தெரியாது, என்ன நடந்தது என்ற சம்பவமே தெரியாது. ரஹ்மத் மன்சூர் அவர்கள் வந்து ஜமீல் காரியப்பர் அவர்களை தவிசாளராக ஆக்கினாராம். ஜமீல் காரியப்பர் அவர்களை தவிசாளராக நான்கு உறுப்பினர்களையும் அகில இந்திய மக்கள் காங்கிரஸ் கட்சி மூன்று உறுப்பினர்களையும் பெற்றுக் கொண்டது. தலைமை சொன்னது, இறக்காம பிரதேசத்துடைய தவிசாளர் பதவியை சகோதரர் கலீலுர் ரஹ்மான் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உபதவிசாளர் பதவியை எனக்கு வழங்கியது. ஆனால் அந்த நன்றி உணர்வோடு இந்த ஊரினுடைய இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி கருதி, முன்னேற்றம் கருதி அந்த தவிசாளரோடு தோளோடு தோள் நின்று இந்த பிரதேசத்தை கட்டி காத்தது. அவருடைய இறக்காம பிரதேசம் அபிவிருத்தி பெற வேண்டும். இறக்காம பிரதேசத்தில் இருக்கிற சாக்கடை அரசியல் நீக்கப்பட வேண்டும். எனது எமது பிரதேசத்திலே இருக்கிற சாக்கடை அரசியலாக எமது அரசியல் பார்க்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரசியல் என்பது ஒரு புனிதமான பணி, சமூக பணி என்பது ஒரு புனிதமானது.
ஏ உமர் குடியேதாங்க குடிய ஒரு சேர் பண்ணிட்டு வியூஸ் வர மாட்டீங்க. எங்க போறீங்க? இங்க நில்லுங்க, லைவ் போட்டோம்.
அதற்குள் சாக்கடைகள் இருக்கக்கூடாது. வெறுமனே பணம் காட்டுகிற, கொந்திராத்து செய்கிற அரசியலாக இருக்கக்கூடாது. உள்ளூராட்சி மன்றம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் எவ்வாறு நிர்வாகம் செய்ய வேண்டும், அந்த நிர்வாகத்தை எவ்வாறு நடத்தி செல்ல வேண்டும் என்கின்ற திறமை, திறமையான நிர்வாகிகள், அரசியல்வாதிகள் இந்த பிரதேசத்திலே தெரிவு செய்யப்பட வேண்டும். வெறுமனே ரோட்டு போட்டோம், கான் கட்டினோம், லைட்டு போட்டோம் என்று கூறி அரசியல் கேட்கிற கேட்கின்ற கட்சி அல்ல அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி. மிகவும் தெளிவான ஒரு பாதையை வைத்திருக்கிறது. இந்த பிரதேசத்திலே இருக்கிற சாக்கடை அரசியலை நீக்கி இந்த பிரதேசத்திலே கல்வி வளர்ச்சி, சிறந்த கல்வி திட்டம், விவசாயிகளுக்கான ஏற்பாடு, மீனவர்களுக்கான ஏற்பாடு, அவர்களுக்கான வாழ்வாதார வசதிகள் என்றெல்லாம் பல திட்டங்களை முன்வைத்துத்தான் இன்று நாங்கள் இந்த தேர்தலிலே களமிறங்கி இருக்கிறோம். இந்த தேர்தலிலே போட்டியிடுகிற எல்லா கட்சியுடைய வேட்பாளர்கள் வைத்து பாருங்கள்.
நான் பண்ணல.
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி எந்த வேட்பாளர்கள் நிறுத்தி இருக்கிறது? மிகவும் தகுதியான வேட்பாளர்களை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் வைத்திருக்கிறது. எந்த குறைபாடையும் அந்த எங்களுடைய வேட்பாளர்களிடத்தில் நீங்கள் காண மாட்டீர்கள். எனவே நிறைய விடயங்கள் இருக்கிறது. தலைமை மற்ற விடயங்கள் மற்ற இடங்களுக்கு செல்ல வேண்டிய தேவை இருப்பதால் எனது இந்த உரையை நிறுத்தி நிறுத்த நிப்பாட்ட வேண்டிய முடிக்க வேண்டிய ஒரு நிக்கதியான நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். எனவே அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, இறக்காம பிரதேச மக்களே, எதிர்வருகிற ஆறாம் தேதி சுப விட்டு உங்களுடைய சின்னமான மலையிலே இருக்கிற மை சின்னத்துக்கு வாக்களிப்பதன் ஊடாக இந்த இறக்காம பிரதேச சபையை மை சின்னம் அகில இந்திய மக்கள் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சந்தோஷமான செய்தியோடு நாம் இந்த இடத்திலிருந்து விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இதுவரை நேரமும் உங்கள் மத்தியில் உரை நிகழ்த்தி விடைபெற்றவர் இறக்காமம் பிரதேச சபையினுடைய முன்னாள் உபதவிசாளரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய முதன்மை வேட்பாளருமான மதிப்புக்குரிய அசை நௌபர் மௌலவி அவர்களுக்கு இந்த நேரத்திலே எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நேர முகாமைத்துவத்தினை கருத்தில் கொண்டு தொடர்ந்து உங்கள் மத்தியில் உரை நிகழ்த்த நான் அன்போடு அழைப்பது அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தேசிய தலைமை முன்னாள் வர்த்தக வாணிபத்துறை அமைச்சர் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அல்ஹாஜ் Rishad Bathiudeen சார் அவர்களை உங்கள் மத்தியில் உரை நிகழ்த்த அன்போடு அழைக்கின்றேன்.
இதான் இதான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஹ்மது வ னுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, தலைமை தாங்குகின்ற நமது நமது வேட்பாளர்களான ஏ எல் மீரா சாஹிப் அவர்களே, இர்ஷாட் அதாப் அவர்களே, மௌரூப் சகோதரர் சதா அவர்களே, நிப்ரி அவர்களே, சம்சுன் நிஷா அவர்களே, ரப்சாத் அவர்களே, ரமீஷ் அவர்களே, ஏனைய வேட்பாளர்களான சகோதரர் அன்வர் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அவர்களே, மொய்தீன் பாபா அவர்களே, ஃபசான் அவர்களே, ரிஷாதா அவர்களே, தானிஷ் அவர்களே, எஸ் எம் புகாரி அவர்களே, ஃபெரோஸ் அஹீல் ஃபர்சாத் உட்பட எங்களுடைய கட்சியுடைய உயர்பீட உறுப்பினர்களான Salim P S, Khaleel Mustafa, Kader sir உட்பட எங்களுடைய மனாப் அவர்கள், ஜின்னா சார் உட்பட எல்லோரையும் இந்த இடத்திலே வந்திருக்கின்ற அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, சிறுவர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, இளைஞர்களே, அழகான முறையிலே நௌஃபர் மௌலவி அவர்கள் உங்களோடு பேசிக் கொண்டிருந்தார். என்ன பேசினார்? ஒரு அர்த்த புஷ்டியான பேச்சு. எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள், நாங்கள் கல்வியிலே மறுமலர்ச்சி ஏற்படுத்துவோம். மீனவர்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை ஆராய்ந்து எதிர்காலத்திலே அவர்களுக்கான திட்டங்களை வகுப்போம். விவசாயிகளுடைய பிரச்சனை என்ன அவற்றை ஆராய்வோம். அதற்கு நாலு வருட காலத்துக்குள்ளே அதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ அவற்றை செய்ய முயற்சிப்போம். அதே போல உள்ளூர் பாதைகளாக இருக்கலாம், இன்னொரு என்ன தேவைகளாக இருக்கலாம், இவற்றையெல்லாம் செய்வதற்குத்தான் எங்களுக்கு ஆணைதாரங்கள் என்று சகோதரர் நௌபர் மௌலவி அவர்கள் பேசுகின்ற பொழுது கேட்டார். இந்த இன்னும் ஒரு விஷயத்தையும் சொன்னார். எங்களுடைய நிற்கின்ற வேட்பாளர்களை பாருங்கள், இவர்களுக்கு நீங்கள் எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது. அது ஹப்சாத்தாக இருக்கலாம், ரமீஸாக இருக்கலாம், சஜாவாக இருக்கலாம், மீரா மொய்தீனாக இருக்கலாம், எங்களுடைய நௌபர் மௌலவியாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய நிஃப்ரியாக இருக்கலாம், சகோதரர் சம்சுல் நிசா சகோதரி இருக்கலாம், இர்ஷாத் அத்தாப், எல்லாரும் இதிலே கேட்கின்ற சகோதரர் மீனா சாஹிப் உட்பட எல்லாருமே தகுதியானவர்கள். தகுதி என்பது என்ன? நேர்மையானவர்கள், சமூக பற்றுள்ளவர்கள். தம்பி சஜா போன்றவர்கள் அவர்களுடைய சின்ன வயதிலிருந்து எடுத்த முயற்சி இன்று பல பல்கலைக்கழகம் சென்று பல்கலைக்கழகங்களிலே பல பட்டங்களை பெற வாய்ப்பு. அவ்வாறானவர்களை நாம் ஏன் உள்வாங்கினோம்? எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த சபையை அமைக்கின்ற பொழுது கல்வியை எவ்வாறு இந்த பிரதேசத்திலே முன்னேற்றுவது, வரிப்பத்தாஞ்சலியாக இருக்கலாம், இறக்காமமாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் கல்விக்கான ஒரு பிரிவை பிரதேச சபை நூலாக அமைத்து செயல்படுத்துவது. அதே போலதான் விவசாயம், மீனவத்துறை, அதே போலதான் ஏனைய துறைகள் எவ்வாறு மேம்படுத்துவது. அதே போல பாதைகளாக இருக்கலாம், மின்சாரம் இல்லாத குடும்பங்கள் இருக்கலாம், தண்ணீர் எடுக்க வசதி இல்லாத குடும்பங்கள் இருக்கலாம். எவ்வாறு ஒரு வருடத்துக்குள்ளே அவசர அவசரமாக எல்லா குடும்பங்களும் தன்னிறைவோடு தண்ணீர், மின்சாரம் எடுப்பதற்கான இலவச திட்டங்களை வகுத்து செயல்படலாம். வாழ்வாதார திட்டங்கள். இவ்வாறு எங்களுடைய நௌபர் மௌலவி அவர்களும் அவரோடு இருக்கின்ற அணியினரும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு அழகான திட்டத்தோடு வந்திருக்கிறார், ஒரு சமூக உணர்வோடு வந்திருக்கிறார், இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டும் என்ற ஆசையோடு வந்திருக்கிறார்கள். முஸ்லிம் காங்கிரசுக்கு சேர்மன் பதவி கொடுத்து பார்த்தீர்கள், எஸ் எல் பி இப்ப கலீல் ரஹ்மானுக்கு கொடுத்து பார்த்தீர்கள், எல்லாருக்கும் கொடுத்தீர்கள். ஆனால் எங்களுக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு இந்த முறை ஒரு சந்தர்ப்பத்தை இன்ஷா அல்லாஹ் தந்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு பாரிய மாற்றத்தை இந்த மண்ணிலே நீங்கள் காண்பீர்கள். இந்த பிரதேசத்திலே அபிவிருத்தி ரீதியாக பல திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த தேர்தலிலே நீங்கள் ஒற்றுமையாக நின்று எமது மயில் சின்னத்துக்கு வாக்களித்து எமது சகோதரர்களை வெல்ல செய்யுங்கள். யாராவது எங்களுக்கு எதிராக எங்களோடு இருந்தவர்கள் பிரச்சாரம் செய்தால் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். கட்சியுடைய தலைமை இந்த வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறார். தரமான வேட்பாளர்களை தந்திருக்கிறார், கல்வி கற்றவர்களை தந்திருக்கிறார், சமூக உணர்வுள்ளவர்களை தந்திருக்கிறார், இந்த மண்ணின் மீது பாசம் உள்ளவர்களை தந்திருக்கிறார். சகோதரர் கலீலுர் ரஹ்மான் நீக்கப்படுகின்ற பொழுது நௌபர் மௌலவி ஆசைப்படவில்லை தவிசாளர் பதவியை பெறுவதற்கு. எங்களுடைய ஜமீல் காரியப்பருக்கு தான் கொடுத்து அழகு பார்த்தார்கள் சகோதரர் அன்வர் உட்பட எமது கட்சியுடைய உறுப்பினர்கள். அவ்வாறுதான் நல்ல குறுக்கு வழியில் நாங்கள் எடுக்க ஆசைப்பட்டிருந்தால் அந்த வேலையில எடுத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு அல்ல, பெரும்பான்மையாக முஸ்லிம் காங்கிரஸ் இருந்தது, கொடுத்தோம், ஆதரவு கொடுத்தோம், கலீலுர் ரஹ்மானுக்கு கொடுத்து பார்த்தோம். அவர்கள் எல்லாம் கொடுத்து பார்த்து அதற்கு நாங்கள் உதவியாக இருந்தவர்கள். இன்று நாங்கள் கேட்கிறோம், இந்த மக்கள் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த பிரதேசத்திலே அபிவிருத்தி பாதைகளை கொண்டு செல்வதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை நமது கட்சிக்கு, நமது அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு தாருங்கள் என்று நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். அது உங்களுடைய கைகளிலே இருக்கிறது. எனவே நிறைய நான் பேச வரவில்லை. உங்களிடத்தை தாழ்மையாகவும் அன்பாகவும் நான் வேண்டிக் கொள்வது, இந்த தேர்தலிலே இன்னும் ஒரு நாள் தான் பிரச்சாரத்துக்கு இருக்கிறார். வட்டார வேட்பாளர்கள் நீங்களும் சேர்ந்து ஆதரவாளர்களை சேர்த்துக் கொண்டு நாளை நடிச்சாமம் பனிரெண்டு மணி வரை வீடு வீடாக செல்லுங்கள். வீடு வீடாக செல்லி அவர்களிடத்திலே சொல்லுங்கள், இந்த மண்ணுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம், ஏன் போட்டிருக்கிறோம், ஏன் எங்களுடைய கட்சிக்கு தர வேண்டும், இதுதான் எங்களுடைய சிந்தனை. இந்த சிந்தனையை ஒரு முறை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இந்த சபையை தந்து பாருங்கள் என்று கேளுங்கள். அவ்வாறு நின்ற ஊரை தந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மாவட்டத்திலேயே முதலாவது சபையாக அந்த நின்ற ஒரு பிரதேச சபை அந்த தரப்படுத்தலிலே அபிவிருத்தியிலே முதலாவது இடத்தை பெற்றது. கிழக்கு மாகாணத்திலே இரண்டாவது இடத்தை பெற்றது. முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தார்கள் பரிசாக. அன்பு சகோதரர்கள், அந்த பரிசு அது ஊருக்காக அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்பட்டது. அதே போல இன்ஷா அல்லாஹ் மௌலவி நௌபர் தலைமையிலே ஒரு தரமான அணி, நல்ல அணி இந்த சபையில் இன்ஷா அல்லாஹ் தரமான ஒரு தரப்படுத்தலிலே முதலாவது இடத்தை பெறுவதற்கு தகுதியான அணியை உங்களுக்கு தந்திருக்கிறோம். எனவே வேறு யாருக்கும் சந்தர்ப்பம் கொடுத்து விடாமல் ஒற்றுமையாக நின்று இந்த வட்டாரங்களை வெல்லச் செய்து மயிலுக்கு வாக்களித்து மயில் சின்னம் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை இன்ஷா அல்லாஹ் ஒரு முறையாவது நமக்கு தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வஸ்ஸலாம்.